காலையில் நாலு மணிக்கு வந்துட்டீங்களா?
ஆ நாலு மணிக்கு வந்தேன்.
ஓகே.
அப்போ ஆட்டோக்கா ஆட்டோவில் எங்கே போகலான்னு ஆ வட ஆ
வடபழனி வடபழனி சாமி முருகனை கும்பிட்டுட்டு கடலில் எங்கே தான் எந்த கடலில் குளிச்சிங்க?
மெரினா பீச்.
மெரினா பீச்.
ஆ அதில் திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்? நான் ஏற்கனவே அதாவது நான் கடலில் குதிக்கிற பதிவை பற்றி போட்டிருப்பேன்.
திருச்செந்தூர் போயிருக்கிறேன்.
ஆனால் காலையில் இந்த எட்டு ஊர் மண்ணை மிதிக்கும் போது அந்த எல்லாமே நம்ம உடம்புல ஆக்டிவேட் ஆகிடும்.
ம்.
இப்போ செவ்வாய் தோஷம், செவ்வாய்க்கு குருவின் கர்ம பதிவு. செவ்வாய் தோஷம்னா ஹீட்டு. செவ்வாய் அப்படிங்கிறது வந்து கார்த்திகை. இப்போ முருகன் வந்து எதில் பிறந்தார்? அக்னியில் பிறந்தார்.
ஆ.
அவர் பிறந்த இடம் எது? தாமரை குளத்துலையா?
ம்.
தாமரையில் பிறந்தார்.
இல்லை இல்லை, குளத்துல.
ஆனால் நீர் குளத்துல. அப்போ தாங்குனது தாமரை.
ம்.
எப்படி அந்த தாமரையை தாங்கிறது நீர். அதாவது பெருமாளும் லட்சுமியும். அதான் கார்த்திகை பெண்கள் ஆறு பேர், அதை ஒன்றிணைத்தது சக்தி. அப்போ அந்த நெருப்பை தாங்கக்கூடிய சக்தி நீருக்கு இருக்கு. அதனால தான் செவ்வாய் கடகத்தில் நீச்சம். யார் வீட்டில்? தாய் வீட்டில். இப்போ சக்தி இல்லையே, ஒன்று சக்தி வேல் இல்லை, அதாவது சக்தி வேல் இல்லைன்னா முருகனுக்கு வேலை இல்லை. அப்போ அந்த சக்தியை கொடுக்கறதே அம்பாள் அப்படிங்கிற. அப்போ சக்திங்கிறதும் உங்களுக்கு எதில் வந்துடுது? நெருப்பில் வந்துடுது. அவளா நெருப்பை தானே இன்னொரு நெருப்பால் அணைக்க முடியும். அதே மாதிரி சக்திக்கு சுக்கிரனை கனெக்ட் பண்ணுறாங்க. அப்போ பனிக்கட்டியால் நெருப்பை அணைக்க இயலும், அப்படி கணக்கு. அப்போ செவ்வாய்க்கு குருவின் கருமா, நெருப்பில் உயிர் உற்பத்தி ஆகுமா? நெருப்பில் ஏதாவது உயிர் உற்பத்தி ஆகுமா?
இல்லை, ஆகாது.
ஆகாது. அதே மாதிரி பாறையில் ஏதாவது விதை முளைக்குமா?
மடிக்க.
சனி பாறை, இரும்பு. அப்போ அதனுடைய இரும்பு சத்து நமக்கு வேணும். அப்போ அதில் இருக்கக்கூடிய ஹீட்டு, இப்போ அதீத, அப்போ பாறை எதில் உருகு உருகுதுன்னா அதீத இருக்கும், ஹீட்னால இறுகிறது. அப்போ அதுலேயும் ஒரு உயிர் உற்பத்தி ஆகுதுன்னா நெகட்டிவ் ஹீட்டு. இப்படி எல்லா கிரகத்துக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். அந்த பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா க நம்ம அதுக்குண்டான உணவுகளை எடுக்கணும். இதுக்கு தான் நவதானியம் சொல்லிட்டேன்ல. அப்போ அந்த எட்டு ஊர் மண்ணை மிதிக்கும் போது நம்ம உடம்புல பாசிட்டிவும் ஆக்டிவேட் ஆகிருக்கும், நெகட்டிவும் ஆக்டிவேட் ஆகிருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நேராக போய் அந்த கடலில் இந்த எட்டூர் மண்ணையும் மிதிச்சுட்டு காலையில் அஞ்சு மணிக்கு, அதாவது நம்ம உடம்புல காலையில் நாலு டு ஆறு எல்லா அணுக்களும் இயங்குற நேரம். அதனால தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இன்னொரு தடவை இயங்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவி அந்யூன்யத்தில் அத்தனை அணுக்களும் இயங்குற நேரங்கிறான். அப்போ காலையில் பொதுவாகவே ஆண் அணு ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் பொதுவாகவே விரைப்படையும். காரணம் என்னன்னா உடம்புல இருக்கிற எல்லா அணுக்களும் இயங்குது. அதாவது ஆண் பெண் ஒன்று சேரும்போது விரைப்படையுது. அப்போ அந் அணுக்கள் உணர்வு பூர்வமாக தூண்டுது. அப்போ அதே மாதிரி நம்ம சும்மாவே இருந்தாலும் காலையில் ஆண் தன்மையும் பெண் தன்மையும் உறுப்பு வந்து இயங்குறதுனால அது விரைப்படையும். அந்த நேரத்தில் காலையில் அஞ்சு மணிக்கு கடலில் குளித்தோன்னா நான் சொன்ன மூலிகை, ஆக்சிஜன், அந்த உப்பு, கடல் கெட்டது எதையும் தக்க வச்சுக்காது.
நவ கிரகத்தின் கதிர்வீச்சும் அதில் விழுகுது. கெட்டது பூரா வெளியில் தள்ளிடுது இல்லை. அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற மொத்த கெட்டதையும் அந்த கடல் அழிச்சிரும். அதனால தான் கடலை கடையும் போது முதல்ல வெளியில் விஷம் வரும். அமிர்த கலசத்தை எம்பெருமாள் நாராயணன் தேவலோகத்துக்கு பகிர்ந்தளித்தார். ராகு கேதுக்கு கிடையாது, அதில் ராகு மட்டும் சாப்பிட்டுட்டாரு. இந்த ராகு கேது மட்டும் சாப்பிட்டுருச்சு, மற்ற அரக்கர்கள் சாப்பிடலை அப்படிம்பாங்க. இந்த உடல் அழிந்த நம் முன்னோர்கள் அதை சாப்பிட்ருக்காங்க. எவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த முன்னோர்கள் தான் ராகு கேது நிழல். நல்லா பார்த்துங்க, எட்டாம் வீட்டு விருச்சிகத்தில் அது ராகு கேது வந்து நீச்சம். ரெண்டாம் வீடு சுக்கிரன் வீட்டில் வந்து ராகு கேது உச்சம். சுக்கிரன் கன்னி பெண்ணு, அந்த வீட்டில் சந்திரன் உச்சம். சாரி, நம்ம விருச்சகத்தில் ராகு கேது உச்சம், சுக்கிரன் வீட்டில் நீச்சம். அப்போ கன்னி பெண் வீட்டில் சுக்கிரன் வீட்டில் சந்திரன் வீட்டில் ராகு கேது நீச்சமாகுது. அப்படின்னா ஒரு கன்னி பெண் வயிற்றுல நம் தாத்தா பாட்டி தணிக்கிறாங்க. பூமியில் செவ்வாய் வீடு பூமி வீடு, அதே செவ்வாய் தான் எட்டாம் வீடு. இந்த பூமியில் தணிக்கிற உயிர் பூமியிலே மரணிக்குது. எட்டாம் வீட்டில் ராகு கேது உச்சம், அங்கே சந்திரன் நீச்சம், இந்த உடல் அழியுது. புரியுதுங்களா? அப்போ அந்த சந்திரன் வீடும் கடல், எது விருச்சிகம் கடல். இந்த உயிர் நேர இறைவன் எங்க பெருமாள் காலுக்குள்ள போயிடும், எங்கேயுமே போகாது. அதுக்கப்புறம் உன் குலசாமி, அதாவது குலசாமி தெரியாதவங்க கடலே குலதெய்வமாக கும்பிடலாம். அந்த கடலுக்கு தான் நம்ம உயிர் அவ்வளவும் கடலுக்கு தான் போயிருக்கோம். அப்போ அந்த கடலில் போய் எல்லாரும் காலையில் குளிக்கும் போது நம்ம உடம்புல இருக்க அத்தனை நெகட்டிவும் வெளியில் போயிடும். அப்போ திருச்செந்தூருக்கு ஏன் இவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னா அது கடற்கரையில் இருக்குது. இறைவன் எந்த மதத்தையும் சாராதவன். கன்னியாகுமரியில் மேரி மாதா இருக்காங்க, நாகூரில் அல்லா இருக்கார், திருச்செந்தூரில் முருகர் இருக்கார், கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா குலசேகரப்பட்டினத்தில் முத்தாரம்மா இருக்காங்க. இப்படி கடற்கரையில் நிறைய சித்தர் கோயில் இருக்குது, நிறைய சமாதிகள் இருக்கும். அப்போ இறைவன் ஆலயங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நிறைய இன்றைக்கி மெரினா பீச்சில் எல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள் சமாதியை வச்சா அது மட்டும் சர்ச்சையாக இருக்குல்ல. ஆனால் கோயிலை வச்சா பிரச்சனை வரலல்ல. உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு அதாவது அந்த கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பொருளை வாசலில் வைக்கும்போது பிரச்சனையாயிருது. அப்போ நம்ம அந்த கடலில் குளிக்கும்போது நம்ம பிரச்சனைகள் தீர்ந்து.